என் அன்பு குழந்தையே, இந்த நாளில் உனக்கு ஒன்றல்ல நான்கு வரங்களை அளிக்கின்றேன். இந்த வரங்களை மனதார பெற்றுக்கொண்டால் மகிழ்வாக வாழ்வாய். இந்த வரங்களை நீ பெற்றுக்கொள்வதற்கான வழிமுறைகளையும் கூறுகின்றேன். உனது நிழல் உன்னை பின்பற்றி வருவது போன்று நீ உன்னுடைய மனதை பின்தொடர்ந்து சென்ற வண்ணம் இருக்கின்றாய். எப்பொழுது மனதிற்கு நீதான் எஜமானன் என்பதை மறந்து விடுகின்றாய். நீ பலமுறை உன்னுடைய மனதை மாற்ற முயற்சித்துக் கொண்டுதான் இருக்கின்றாய். என்னுடைய வார்த்தைகள் உன்னுடைய மனதை கரைத்துக் கொண்டுதான் இருக்கின்றது. இனி தன்னம்பிக்கையோடு இருப்பேன், இனி நான் வெற்றியை நோக்கி பயணிப்பேன் என்று நீ நினைக்கவும் ஆரம்பித்து விடுகின்றாய். ஆனாலும் சிறிது நேரத்திலேயே உன்னுடைய மனம் உன்னை குழப்ப ஆரம்பித்து விடுகின்றது. இவையெல்லாம் நடக்குமா, இவையெல்லாம் கிடைக்குமா என்று உன்னுடைய மனமே உன்னை அடிமையாக்கி கொண்டிருக்கின்றது. இந்த எதிர்மறையான மனதின் வார்த்தைகளை கேட்டு கேட்டு நீ உன்னுடைய மனதையே எஜமானனாக கருதத் துவங்கிவிட்டாய். இந்த மனதின் வார்த்தைகளை நீ ஏற்றுக்கொள்ளும் போது மனம் இங்கே எஜமானர் ஆகின்றது. நீ இங்கே அடிமையாகி விடுகின்றாய். உன்னுடைய எண்ணங்களை நீ உனது கட்டுப்பாட்டில் வைத்திருந்தால் நீ அடைய நினைக்கும் எதையும் நிச்சயம் நீ அடைந்து விடலாம். சரி, எண்ணத்தை எப்படி நான் கட்டுப்பாட்டில் வைப்பது என்று கேட்கின்றாய். இது என்னுடைய எண்ணம் என்று உரிமை கொண்டாடாதே. எந்த ஒரு விஷயத்திலும் உன்னுடைய எண்ணத்திற்கு எதிர்மறையான சக்தியை அளித்து விடாதே. ஒவ்வொரு முறையும் உனக்கு எதிர்மறையான சிந்தனைகள் தோன்றும் போதெல்லாம் நீ அதையே நினைத்து பயந்து விடுகின்றாய். அந்த நொடி முதலே உன்னை சுற்றி என்ன நிகழ்வுகள் நடந்தாலும் இது இப்படியாகிவிடுமா அல்லது அப்படியாகிவிடுமா, இது கெட்ட அறிகுறிகளா என்றெல்லாம் அதிகமாக சிந்திக்க தொடங்கி விடுகின்றாய். உன்னுள் இருக்கும் எதிர்மறையான விளக்கை நான் அணைத்து விடு என்று கூறுகின்றேன். நீயும் அதை அணைத்து விடதான் ஆசைப்படுகின்றாய். ஆனால் அதற்கு பதிலாக விளக்கிற்கு மேலும் மேலும் எண்ணெயை ஊற்றிக் கொண்டிருக்கின்றாய். இதுதான் உன்னுடைய பிரச்சனை. ஒரு கையால் விளக்கின் சுடரை அணைக்க முயற்சித்துக் கொண்டே மறு கையால் விளக்கிற்கு எண்ணெய் ஊற்றவும் செய்கின்றாய். முதலில் எண்ணெய் ஊற்றுவதை நிறுத்து. எதிர்மறையான சிந்தனைகளுக்கு பின்னால் நீ செல்வதை நிறுத்து. அந்த இடத்தில் நேர்மறையான ஒரு விளக்கை இன்னும் பிரகாசமாக எரிய செய். உன்னுடைய நேர்மறை விளக்கின் ஒளியில் உன்னுடைய எதிர்மறை விளக்கின் ஒளி அடங்கி போகட்டும். ஒவ்வொரு முறை உனக்கு தவறான எண்ணங்கள் தோன்றும் போதெல்லாம் உடனடியாக நேர்மறையான ஒரு விஷயத்தை கற்பனை செய்து கொள். நடந்து விடுமா என்ற சந்தேகம் வரும்போதெல்லாம் நடந்து விட்டது என்று உன்னுடைய மனதை நீ நம்பவை. அது முதலே உன்னுடைய மனம் உனக்கு அடிமையாகும். உன்னுடைய எண்ணங்கள் நீ சொல்லும்படி ஆடும். உனது கட்டுப்பாட்டிற்குள் அது வந்துவிடும். எல்லாவற்றிற்கும் நீ எஜமானன் ஆகிவிடுவாய். இந்த உண்மைகளை புரிந்து கொண்டாய் அல்லவா? இதோ இத்தருணமே உனக்கான நான்கு வரங்களை நீ பெற்றுக் கொள்ளலாம். முதலாவதாக, இன்று முதல் இந்த நொடி முதல் நீ எதை அதிகம் நினைக்கின்றாயோ அதுவாகவே மாறிவிடுகின்றாய். இரண்டாவதாக, நீ எதை பற்றி அதிகமாக அழுத்தமாக நினைக்கின்றாயோ அது நிச்சயமாக உன்னை தேடி வரும். மூன்றாவதாக, நீ எது நடக்க வேண்டும் நடந்து விட்டது என்று மீண்டும் மீண்டும் நினைத்துக் கொண்டே இருக்கின்றாயோ அது நடக்கும். நான்காவதாக, எந்த விஷயத்தையோ எந்த நபரையோ அதிகமாக அழுத்தமாக நினைத்துக் கொண்டே நேர்மறையாக அவர்களை பற்றி நினைக்கின்றாயோ அது உன்னை தேடி நிச்சயம் வரும். இப்பொழுது என்னுடைய வரங்களை உனக்கு தந்துவிட்டேன். அந்த வரங்களை செயலாற்றுவது உன்னுடைய கரங்களில் உள்ளது. இன்று முதலே உன்னுடைய வாழ்க்கையில் எது நடக்க வேண்டும் என்பதை நீயே தீர்மானித்துக் கொள். நல்லவற்றை நினைத்தால் நல்லதே நடக்கும். என் அன்பு குழந்தையே, இது தெய்வ தீர்ப்பு. உன்னுடைய வாழ்க்கையில் இது நடந்தே தீரும். பிள்ளையே, உனக்காகவே காத்திருக்கிறேன். என் முன்னே அமர்ந்து இதை முழுமையாக கேள். உன்னுடைய கண்ணீரும் கவலைகளும் காணாமல் போய்விடும். என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் எப்போதும் இரண்டு வழிகள் இருக்கும். அதே போல உன்னுடைய பிரச்சனைகளுக்கான காரணங்களையும் அதனுடைய வழிகளையும் நான் அறிவேன். அந்த பிரச்சனைகள் உன்னுடைய வாழ்க்கையில் நிலையாக இருக்கப் போவதில்லை. அப்படிப்பட்ட நிலையற்ற விஷயத்திற்காக உன்னுடைய வாழ்க்கையின் இந்த பொன்னான நேரத்தை ஏன் வீணடித்துக் கொண்டிருக்கின்றாய்? உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் இடையூறுகளும் இன்னல்களும் இருக்கின்ற இடம் தெரியாமல் மறையப் போகின்றது. உன்னுடைய கண்ணீரும் கவலைகளும் காணாமல் போகப் போகின்றது. ஆனால் அவை உன்னுடைய மனதில் ஏற்படுத்திய பாடங்களும் பக்குவங்களும் உன்னிடத்திலே விட்டுச் செல்லும். இவை அனைத்தும் உன்னுடைய வெற்றிகரமான வாழ்க்கைக்கு அடித்தளமாக அமையும். உன்னை நான் வானுயர உயரச் செய்வேன். இப்பொழுது சொல்கிறேன் கேள். உன்னுடைய எண்ணங்கள் அனைத்தும் வண்ணங்களாக மாறும். உன்னுடைய இலக்கை நோக்கி நீ நகர்ந்து செல். அந்த இலக்கு உன்வசமாகும். நீ என்னிடம் வேண்டிய அனைத்தும் உனக்கு கிடைக்கும். உனக்கான நேரம் இது. இதோ தொடங்கிவிட்டது. நீ வளமாகவும் பலமாகவும் வாழ்ந்து படிப்படியாக முன்னேறுவாய். என்னுடைய பிள்ளைகளுக்கான வாழ்க்கையில் கவலைகளுக்கு இடம் இருக்காது. என் குழந்தையே, இனி உன்னுடைய வாழ்க்கையில் ஏக்கங்களும் கண்ணீரும் இதன் பிறகு இருக்காது. உன்னுடைய துயரங்கள் அனைத்தையும் நான் போக்கிவிட்டேன். உன்னுடைய அப்பா நான் உன்னுடனே இருப்பேன். சற்று பொறுமையாக காத்திரு. நம்பிக்கையை மட்டும் உன்னுடைய கைகளில் பற்றிக்கொள். பிள்ளையே, இதுவரை நீ பட்ட கஷ்டங்கள் அனைத்தும் தூள் தூளாக போகப் போகின்றது. உன்னுடைய வாழ்க்கையில் நீ என்று என்னை அப்பா என்று கூறினாயோ, எப்பொழுது நீ என்னை சரணடைந்தாயோ, அன்று முதலே உன்னை நான் என்னுடைய பிள்ளையாக ஏற்றுக்கொண்டேன். அப்படி இருக்கையில் என்னுடைய பிள்ளையின் வாழ்க்கையில் நான் எப்படி இருளை சூழ விட்டு விடுவேன்? பல கவலைகளை உன்னுடைய மனதில் வைத்துக்கொண்டு வாடிப்போய் இருக்கின்றாய். பல்வேறு பழக்கங்கள், இன்னல்கள், பிரச்சனைகளுக்கிடையில் போராடி கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய வாழ்க்கையில் இதுவரை நீ பயணித்த பாதைகளை நான் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். சந்தோஷத்தை விட துன்பங்கள், துயரங்கள் உன்னுடைய பாதையில் நிறைந்திருக்கின்றது. எனக்கு மட்டுமே தெரியும் என்னுடைய குழந்தையால் எவ்வளவு பாரங்களை சுமக்க முடியும் என்று. கலங்காதே, என்றும் நான் உன்னுடனே இருக்கின்றேன். நீ படும் துன்பங்களை பார்த்து முதலில் வருத்தப்படுவது நானாகத்தான் இருப்பேன். அதே போல நீ படும் சந்தோஷத்தை பார்த்து அதிகம் சந்தோஷப்படுவதும் நானாகத்தான் இருப்பேன். உன்னுடைய வாழ்க்கைக்கு நிச்சயமாக நான் சரியான நியாயத்தை வழங்குவேன். அதுவரை நீ பொறுமையாக காத்திரு, நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும்.
என் அன்பு குழந்தையே, இன்னும் நடக்கவில்லையே, எப்பொழுது நடக்கும் என்ற மனநிலையில் இருந்தால் இந்த பதிவை முழுமையாக கேள், கவனமாகவும் கேள். என் வார்த்தை உனக்கு மட்டுமே புரியும். இங்கு நான் எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறேன், என்னை பார்க்க என் அப்பா வரவில்லையே என்று நீ கவ